ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சீட்டு கட்டுதல். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் சீட்டு கட்டுதல் தான் என்னென்னு போட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் வீடியோஸ் போய் ஆதரவு கொடுத்தீங்க. இப்போ சீட்டு கட்டுதலையே வந்து பல வகை சீட்டு கட்டுதல் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நடுத்தர மக்கள் தொடங்கி சிறு குறு தொழில் செய்வோர் வங்கிகளை விட அதிகம் நம்புவது சீட்டு முறை சேமிப்பைத்தான். உண்மையை சொல்ல போனால் எல்லாருமே என்னைய முதற்கொண்டு எல்லாருமே சீட்டு கட்டுறோம். ஏன்னா கையில் இருக்கிற பணம் செலவழிஞ்சிருவோம்னு சொல்லி சீட்டு கட்டுறோம். அப்படி சீட்டு கட்டும் போது நமக்கு நம்பிக்கையான ஒரு நாணயமான ஒரு இடத்துல சீட்டு கட்டுறது ரொம்ப முக்கியம். சீட் ஃபண்ட் என்பது அடிப்படையில் குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட கால இடைவெளியில் கட்டி அதை மொத்தமாக திரும்ப பெறுவது. சீட் ஃபண்டுனா என்னென்னா, இப்போ ஒரு 1 லட்ச ரூபா தேவை, மாதம் மாதம் 10,000 ரூபா 10,000 ரூபா கட்டுறோம்னா அதான் 1 லட்ச ரூபா வருதுன்னா அதான் சீட்டு கட்டுதல். இதில் பல வகைகள் உண்டு. குலுக்கல் சீட்டு, நகை சீட்டு, பண்டிகை சீட்டு, ஏல சீட்டு. குலுக்கல் சீட்டுனா என்னென்னா, இப்போ ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்குது. மாப்பிள்ளை ஆளுக்கு 10,000 10 மாதம் போடுவோம், சாரி ஆளுக்கு 10,000 போடுவோம், 1 லட்சம் பேரை குலுக்கி போடுவோம். யாருக்கு அந்த பணம் வருதோ நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு மாதமும் 10,000 10,000 எல்லாருமே போட்டு பணத்தை வந்து எடுத்துக்கிறது தான் குலுக்கல் சீட்டு. இந்த குலுக்கல் சீட்டில் முதல்ல யாருக்கு பணம் விழுகுதோ அது அவங்களுக்கு லாபம். ரெண்டாவது நகை சீட்டு. நகை சீட்டும் நம்ம வீடியோ போட்டிருப்போம். நகை சீட்டுனா நீங்கள் நகை சீட்டு போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கடையை யோசித்து பார்க்கணும். இப்போ திருச்சி எடுத்துக்கிட்டோம்னா மங்களன் மங்கலில் செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. இதுவே லலிதா ஜுவல்லரியில் குறிப்பிட்ட நகைகளுக்கு சொல்லுவாங்க, தங்கமயிலையும் குறிப்பிட்ட நகைகளுக்கும்பாங்க. ஆனால் அங்கே ரெண்டுமே ஜிஎஸ்டி உண்டு. ஜிஎஸ்டி உண்டு கண்டிப்பாக, செய்கூலி சேதாரம் கிடையாது. இதுவே நீங்கள் மங்கலில் சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. நகை சீட்டு போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நாளுக்கு நாள் தங்கத்தோட ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கும் போது நகை சீட்டு போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்டிகை சீட்டு, தீபாவளி, பொங்கல். தீபாவளிக்கு ஒரு 50,000 தேவைப்படும், பொங்கலுக்கு ஒரு இப்போ 20,000 தேவைப்படும்னா அப்போ போய் கடன் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு சீட்டு போடலாம். இங்கே மாதிரி பண்டிகை சீட்டுன்னு சொல்லி மாதம் 2,000 ரூபா போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 25,000 ரூபா கிடச்சிரும். இதுவே மாதம் 5,000 ரூபா போட்டிங்கன்னா மாதம் 60,000 ரூபா கிடச்சிரும். அதை வச்சு நீங்கள் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடலாம். இப்போ இந்த பண்டிகையிலேயே வந்து சரக்கு, ட்ரெஸ்ஸு, மளிகை ஜாமான் எவ்வளவோ ஒரு சீட்டு போயிட்டு இருக்கிறது தான் பண்டிகை சீட்டு. இந்த ஏழை சீட்டுங்கிறது தான் உண்மையான சீட்டு பணம். எப்படின்னா இப்போ ஒரு 1 லட்ச ரூபா 10 பேர் ஏலத்தொகை மாதிரி கேட்பாங்க. ஏலத்தொகை இப்போ எப்படின்னா, இப்போ 1 லட்சம் யார் எவ்வளோ பணம் தள்ளி கேட்குறீங்கம்பாங்க. இப்போ 5,000 ரூபா 10,000 ரூபானா இப்போ 5,000 ரூபா தள்ளி கேட்குறாங்கன்னா 95,000 ரூபா உங்கள் கையில் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 5,000 ரூபாயை 10 பேருக்கு 500 ரூபா குறைச்சி நீங்கள் 9,500 கட்டினா போதும். இதுவே வந்து கம்மி, 5,000 ரூபாலாம் இல்லை, ஃபஸ்ட்டு மாதமே ஒரு 20,000 ரூபா தள்ளி போகும். அப்போ என்ன பண்ணணும்னா மிச்சம் 9 பேர் 8,000 ரூபா கட்டினா போதும். எடுத்தவருக்கு 80,000 கொடுப்பாங்க. ஆனால் அவர் கட்டி முடிக்கும் போது 1 லட்ச ரூபா கட்டுறது. இதை பற்றி நம்ம வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இதுதான் சீட்டு கட்டுதல். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.